நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா, வருடக்கோள்கள் நாம் சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த 4 கிரகங்களுமே பெயர்ச்சி ஆகுது. அதனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒரு மாற்றங்கள் நிறைந்த வருடமாகத்தான் இந்த 2025 இருக்க போகுது. அது நல்ல விதமா இல்ல மோசமா அப்படிங்கிறத அந்த கிரகங்கள் என்ன நிலையில இருக்குங்கிறத பார்த்து நம்ம சொல்லலாம். இந்த வருடக்கோள்களை வச்சுதான் நம்ம வருட பலன்களே சொல்ல முடியும். சரி, இந்த வருடக்கோள்கள் எல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு என்னைக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு. அதே மாதிரி குரு மே மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. இது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அதே மாதிரி ராகு கேதுவும் மே மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்க ராசியான கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும், இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இதுக்கு முதல்ல சனி உங்களுக்கு என்ன கொடுக்கும், குரு என்ன கொடுக்கும், ராகு கேது என்ன கொடுக்கும்னு தனித்தனியா பார்த்துட்டு வருவோம். முதல்ல சனி பகவான் என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். சனி உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு வருது. 7ஆம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், கணவனை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், துணையை பத்தி, உங்களுடைய துணையை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி உங்களுடைய நட்பு வட்டாரங்களை பத்தி சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய கூட்டாளிகளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் 7ஆம் இடம். இங்க சனி பகவான் வர்றது கண்ட சனியாக சொல்லப்படுது. இது என்ன கண்டத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா பெரிய கண்டமெல்லாம் எதுவும் வராதுங்க. ஆனா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் தடைபட்டுக்கிட்டே போகும், இன்னும் காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரியான சூழல்கள் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி திருமணமானவங்களுக்கு துணையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் இதெல்லாமே வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள்ல கொஞ்சம் பிரிவு, ஏன் நண்பர்கள் நம்மளை விட்டு பிரிகிறாங்கன்னே தெரியாம பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படும். அதே மாதிரி கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருந்தாலுமே கூட்டாளிகளுடன் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையும். இந்த மாதிரியான சில கெடுபலன்கள் சனி 7ஆம் வீட்டுல நிக்கிறங்காட்டி நடக்கும். மற்றபடி குரு வீட்டுல அந்த சனி நிக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த விதத்திலையும் பாதிக்காது. உங்களுடைய தொழில் நல்லபடியாகத்தான் ஓடும், பொருளாதாரம் நல்லபடியாகத்தான் வரும். வேலையில உங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே வராது. வேலையில உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்திலையும் எந்த தடையும் இருக்காது. ஆக 7ஆம் வீட்டில் இருக்கிற சனி பொருளாதாரத்துல எந்த விதத்திலையும் கை வைக்காது அப்படிங்கிறது மட்டும் நம்ம உறுதியா சொல்லலாம். சரி, சனியுடைய பார்வைகள் எல்லாம் என்ன செய்யுங்கிறதையும் நாம் இப்ப பார்க்கலாம். சனி 7ஆம் வீட்டிலிருந்து உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்க்கும்.
9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்தது அப்படின்னா பாக்கியத்தை எல்லாத்தையுமே கெடுக்குமா அப்படின்னா குரு வீட்டுல நின்று தான் பார்க்குது. அப்படி ஒன்றும் பெரிய அளவுகள்ல கெடுத்துறாது. சுக்கிரனோட வீட்டை தான் பார்க்குது. அதனால வந்து உங்களுக்கு தேவையான நல்லதுகள் நடக்கவே தான் செய்யும். ரொம்ப ஆடம்பரங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. ரொம்ப ஆடம்பரத்தை விரும்பவும் மாட்டீங்க. நம்மளுக்கு அத்தியாவசிய தேவை என்னவோ அதை மட்டும் நீங்க செஞ்சுக்கத்தான் பார்ப்பீங்க. அது கண்டிப்பா நடக்கும். அதுல எந்த விதமான தடைகளையும் சனி பகவான் உங்களுக்கு தரமாட்டாரு. அதே மாதிரி உங்க ராசியவே சனி பார்க்குது. ராசியை சனி பார்த்தாலோ ராசியில சனி இருந்தாலோ ஒரு குழப்பமான ஒரு மனநிலைகள் இருக்கும். என்ன செய்யலாம், செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு யோசனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல்கள்ல நீங்க இருப்பீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் ராசியை சனி பார்க்கறதுனால. ஆனாலும் எதையும் நிதானமாக யோசிச்சு 4 பேர்த்துக்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுவீங்க. அந்த விதத்துல இது ஒரு பெரிய பிளஸ் தான். குழப்பமான சூழல்கள்ல இருந்தாலும் கடைசியில தெளிவான ஒரு முடிவுகளை நீங்க எடுத்துருவீங்க. சரியான முடிவுகளையும் நீங்க எடுத்துருவீங்க. அதே மாதிரி சனி பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டையும் பார்க்குது. 4ஆம் வீடுங்கிறது வீடு, வண்டி, வாகனம், கல்வி, தாயார் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். அங்க சனி பகவான் பார்க்கும்போது வீடு நிலங்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, இது எல்லாத்துலயுமே 1க்கு 2 தாட்டி யோசிச்சு நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூழல்கள் ஏற்படும். நீங்க எடுத்ததுமே டக்குன்னு நல்லது உங்களுக்கு கிடைக்காது. 1க்கு 4 தாட்டி அலைஞ்சு திரிஞ்சு தேடித்தான் உங்களுக்கு நல்லதா அமையும். ஆனா கண்டிப்பா நல்லது அமையும் அப்படிங்கிறது தான் இந்த சனியோட பலனாக இருக்கும். ஆக சனி வந்து 7ஆம் வீட்டுல நின்று கண்ட சனியாக இருந்தாலும் துணை இடத்துல கருத்து வேறுபாடுகள் வருமே தவிர மற்ற எந்த விதமான கஷ்டங்களையும் பொருளாதார சிக்கல்களையும் தராது. இன்னும் கூடுதலா பொருளாதாரம் நல்ல விதமாகவே இருக்கும். தொழில் வேலையில முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு அமைப்புல தான் சனி பகவான் உங்களுக்கு இருக்கிறாரு. சரி, அடுத்தது குரு பகவான் என்ன செய்யுங்கிறதையும் நாம் இப்ப பார்ப்போம். குரு உங்க ராசிக்கு 9ஆம் வீட்டுல இருந்து 10ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகுது. 9ல நின்ன குரு அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்ல இல்லாம நிறைய நல்ல பலன்களை தான் உங்களுக்கு செஞ்சிருக்கும். இப்ப 10ஆம் வீட்டுக்கு குரு பகவான் வராரு. 10ல குரு இருக்கிறது ரொம்ப நேர்மையா இருப்பீங்க தொழில்ல, ரொம்ப நியாயமா இருக்க வைக்கும் தொழில்ல. அதனால சின்ன சின்ன பொருளாதார இழப்புகள் ஏற்படும். ரொம்ப நேர்மையா இருக்கும்போது சின்னதா ஒரு பொருளாதார இழப்புகள் ஏற்படும். அது உங்களுக்கு தெரிஞ்சதை ஏற்படும். அதை நீங்க ஏத்துக்குவீங்க. 10ல குரு நிக்கிறது வேலை செய்யற இடத்துலயும் ரொம்ப நேர்மையா இருப்பீங்க. தொழில் பண்ணும் போதும் நேர்மையா இருப்பீங்க. எதுலயும் நேர்மறையா போகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். இந்த வந்து 2வது பிசினஸ் செகண்ட் வே அப்படின்னு நீங்க ஓடவே மாட்டீங்க. எப்பவுமே ஸ்ட்ரெயிட்டா போகணும், ஸ்ட்ரெயிட்டா தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் 10ல குரு இருக்கிறதுனால. 10ல குரு இருக்கிறது தொழில் வேலை உத்தியோகத்துக்குள்ள ரொம்பவுமே சிறந்தது. அதே மாதிரி பணம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து போய்கிட்டே தான் இருக்கு. கையில பணப்புழக்கங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு 10ல குரு இருக்கிறதுனால. அது கடனாகவோ இல்ல அடுத்து உங்களுடைய காசோ இல்ல நீங்க சம்பாரிச்ச காசோ கையில வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். டீச்சிங் சம்பந்தமான தொழில் பண்றவங்க, ஃபைனான்ஸு, பேங்கிங் இதுலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ரொமோஷன், இல்ல ஒரு வேலையில ஒரு பெரிய போஸ்ட் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. 10ல குரு நிற்கிறது ஃபைனான்ஸ் சம்பந்தமானது, இல்ல பேங்கிங் சம்பந்தமான, டீச்சிங் சம்பந்தமான தொழிலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, குருவுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் பார்ப்போம். குரு 10ஆம் வீட்டுல இருந்து உங்க ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்குது. 2ஆம் இடங்கிறது குடும்பஸ்தானம். 2ஆம் வீட்டை குரு பார்க்கறது குடும்பத்துல பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்காது. நல்ல ஒரு காசு பணங்கள் இருக்கும். சொன்ன வாக்கை காப்பாத்துவீங்க. எதை சொன்னாலும் உடனே அதை காப்பாற்றக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். அதுக்கான பொருளாதாரம், அதுக்கான சூழல்களும் ஏற்படும். 2ஆம் வீட்டை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். நல்ல உங்களுடைய பேச்சுக்கள்ல ஒரு தெளிவு இருக்கும். உங்க பேச்ச அடுத்தவங்க கேட்பாங்க. கண்டிப்பா காது கொடுத்து கேட்பாங்க. அதுபடி செயல்படுவாங்க. அப்படித்தான் நீங்களும் பேசுவீங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. 4ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது வீடு நிலங்கள் வாங்க வைக்கும், சொத்துக்கள் வாங்க வைக்கும், வண்டி வாகனங்கள் வாங்க வைக்கும், இந்த மாதிரியான நல்ல அமைப்புகள் எல்லாமே ஏற்படும். படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு கல்வியில ரொம்ப நாட்டம் ஏற்படும். நல்லா படிப்பாங்க. நல்ல சிந்தனைகள் இருக்கும். நல்ல அறிவாற்றல் அதிகமாகும். நிறைய பழக்க வழக்கங்கள் அதிகமாகும். அதனால உங்களுக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கவும் முடியும். 6ஆம் வீட்டை குரு பார்க்கறதும் வேலையில உங்களுக்கு ரொம்ப ஆர்வங்கள் ஏற்படும். வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், சும்மா இருக்கணும்னு தோணாது. சோம்பேறித்தனங்கள் அதிகமாக இருக்காது. ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணங்கள் தான் இருக்கும். அதுல பணம் வருதுன்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் கூடுதலாகவே வேலை செய்வீங்க. ஆக வந்து சனி 7ல கண்டச்சனியாக இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இல்லாம நல்லதைத்தான் செய்ய இருக்குது. 10ல குரு இருக்கிறதுமே ரொம்பவுமே நல்லதாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்குது. கடைசியா ராகு கேதுக்கள் என்ன செய்யுங்கிறதையும் நாம் இப்போ பார்த்துடலாம். ராகு கேது 6, 12ஆம் இடங்கள்ல இருக்குது. பொதுவா இந்த ராகு கேது 6, 12 அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாலே அது நன்மைகளைத்தான் செய்யும். 6ஆம் வீட்டுல ஒரு பாவர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா. இவ்வளவு நாளா உங்களுக்கு சனி இருந்தது, இப்போ ராகு இருக்க போகுது. ராகு இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது, நல்ல ஆரோக்கியம் இருக்கும். எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படும். அந்த 6ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவை குரு பார்க்கறது இன்னும் கூடுதல் நன்மைதான். கண்டிப்பா கடன் பிரச்சனைகளை முழுமையா இந்த 2025 தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்புல ராகு பகவான் செயல்படுவாரு. அதே மாதிரி கேது 12ஆம் வீட்டுல நிக்கிறது ரொம்ப உங்களுக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை ஜாஸ்தியாகும். நிறைய குலதெய்வ வழிபாட்டின் மூலியமாக நன்மைகள் ஏற்படும். கோயில்களுக்கு முன்னாடி நின்று நீங்க வேலை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கான ஆர்வங்களும் அதுக்கான சூழல்களும் ஏற்படும். நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகம், அதுக்கு நீங்க தலைமை தாங்கிறது, இல்ல முன்னாடி நின்று எல்லா வேலையும் செய்யறது, இதுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு காலகட்டம் தான் 12ல கேது நிற்கிறது. நல்ல ஞானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தெய்வ வழிபாட்டின் மூலியமாக உங்களுக்கு அனைத்து விதத்திலையுமே நன்மைகள் ஏற்படும். ஆக 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே சிறப்பு தான். கண்டசனின்னு சொன்னாலும் பெரிய பாதிப்புகளை தராது. ராகு கேதுக்கள் ரொம்ப பெரிய நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. குருவும் 10ல் நின்று ரொம்பவும் சிறப்பாக இருக்குது. ஆக வருடக்கோள்கள் 4மே நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறங்காட்டி கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக இருக்குங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு நிலையில கிரகங்கள் இருக்கும்போது உங்க ஜாதக ரீதியா தசாபுக்திகள் நல்லா இருந்ததுன்னா இன்னும் கூடுதல் நன்மைகளை பெறுவீங்க. உங்க ஜாதக ரீதியான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.